Sabarimala Ayyappan கோவிலில் ஆலமரம் நேற்று இரவு திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதனால் பக்தர்கள் பீதியடைந்தனர். உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து கேரள மாநிலம் சபரிமலை அய்யப்பன் கோவிலுக்குள் சென்று பெண்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்களும் வெளியாகின. மேலும் பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் சபரிமலை அய்யப்பன் கோவிலுக்குள் வந்து சுவாமி தரிசனம் செய்துள்ளதாக கேரள அரசு தெரிவித்துள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவித்து பாஜக மற்றும் இந்துத்துவ அமைப்பினர் தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். சபரிமலை பகுதியில் ஒரு பதற்ற நிலையிலேயே உள்ளது. அங்கு போராட்டக்காரர்களை பிடிப்பதற்கு தனி படை ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் அம்மாநில முதல்வர் பினராயி விஜயனின் வீட்டிற்கு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று காலை பதினொன்று முப்பது மணி அளவில் ஐயப்பன் கோவிலுள்ள பதினெட்டாம் படிக்கு அருகிலுள்ள ஆலமரம் தீப்பிடித்து எரிந்தது. ஹோமம் வளர்க்கும் தீயில் இருந்து ஆலமரத்திற்கு தீ பரவியதாக தெரிகிறது. இதனால் அந்த பகுதி புகைமூட்டமாக காட்சியளித்தது. அதனை அடுத்து தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தண்ணீர் அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தின் காரணமாக பக்தர்கள் வலிய நடப்பந்தல் பகுதியில் நிறுத்தப்பட்டனர். தீயை அணைத்த பிறகே பக்தர்கள் கோவிலுக்குள் அனுமதிக்கப்பட்டனர். எரிந்த மரம் நான்கு தலைமுறைகளை கண்டது என கூறப்படுகிறது. ஏற்கனவே சபரிமலைக்குள் பெண்கள் நுழைந்ததை கண்டித்து ஹிந்துத்துவ அமைப்பினர் போராட்டம் மேற்கொண்டு வந்த நிலையில் கோவிலுக்குள் மரம் தீப்பிடித்து எரிந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.